வணக்கம், இது படசென்னை. இன்னைக்கு நாம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து படம் எஃப் ஒன் ஸ்பாய்லர்ஸ் அஹெட். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கார் ரேஸ் வீரர் சன்னி ஹேய்ஸ் பத்தி தான் இந்த கதை. இப்போ அவர் பயங்கர வேகமா போயிட்டு இருக்கிற ஒரு ரேஸ்ல இருக்காரு. அவரோட போட்டி டீம்ல இருந்து ஒருத்தர் இவர் முந்திட்டாரு. அதனால சன்னி இன்னும் வேகமா போய் மறுபடியும் முன்னாடி வரணும். பிரேக் கூட அடிக்காம சன்னி காரை முறுக்கிட்டு போறாரு. இத பார்த்ததும் அவரோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் பதட்டமாயிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறது தான் சன்னி ஹேய்ஸ் ஸ்டைல். தன்னோட வேகத்தாலும் கட்டுப்பாட்டாலும் சன்னி மறுபடியும் டீமை முன்னாடி கொண்டு வந்துட்டாரு. இன்னொரு டிரைவர் கிட்ட இந்த லீடை விட்டுடாதன்னு சொல்றாரு. கடைசியில அவங்க ரேஸ்ல ஜெயிச்சிட்டாங்க. ஆனா சன்னிக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்கு. அவர் டிராஃபிகளை தொடவே மாட்டாரு. அவருக்கு எப்பவும் காசு மட்டும்தான் முக்கியம். பணம் வந்ததும் கிளம்பிடுவாரு. இந்த டீம் அவர் ஒரு ரேஸுக்கு மட்டும்தான் கூப்பிட்டு இருந்தாங்க. டீல் முடிஞ்சதும் அவரும் கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சின்ன லேண்ட்ரி கடைக்குள்ள உட்கார்ந்து இருக்கும்போது சன்னி அவரோட பழைய ஃப்ரெண்ட் ரூபன் வந்து சந்திக்கிறாரு. ரூபன் ஒரு எஃப் ஒன் ரேசிங் டீமோட ஓனர். ஆனா இப்போ அவரோட டீம் முந்நூறு மில்லியன் டாலர் நஷ்டத்துல இருக்கு. டோர்னமெண்ட்ல அவங்க கடைசி இடத்துல இருக்கிறாங்க. சீசன்ல மீதி இருக்கிற ஒன்பது ரேஸ்ல அவங்க ஒரு ரேஸ்ல கூட ஜெயிக்கலன்னா போர்டு டீமை மூடிட்டு மொத்த டீமையும் விற்க முடிவு பண்ணிடுவாங்க. அதனால தான் ரூபன் சன்னியை தேடி வந்திருக்காரு. ஆனா சன்னிக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ரூபன் சன்னியை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்றாரு. சன்னிக்கு வருஷக்கணக்கா அனுபவம் இருக்கு. ஆனா அவரோட இன்னொரு டிரைவர் ஒரு கத்துக்குட்டின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான டீமா இருக்க முடியும்னு ரூபன் வற்புறுத்துறாரு. ரூபன் கெஞ்சி பேசி கடைசியா ஃபிளைட் டிக்கெட் அங்க வச்சுட்டு போறாரு, சன்னி மனசு மாத்துவாருன்னு நம்பி. சீன் ரூபனோட புது டிரைவர் ஜோஷுவா பியர்ஸ் கிட்ட மாறுது. அவன் ட்ராக்ல வேகமா ஓட்டி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் முடிச்சதும் டீம்கார செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கா, எதை இன்னும் மேம்படுத்தலாம்னு பாக்குறாங்க. டெக்னிக்கல் டைரக்டர் கேட் ஜோஷுவா கிட்ட அவனோட கருத்து என்னன்னு கேக்குறாங்க. ஆனா ஒரு டிரைவரா இருந்தும் ஜோஷுவாவால எந்த பயனுள்ள கருத்தையும் சொல்ல முடியல. அப்புறம் ஜோஷுவாவோட மேனேஜர் அவனை தனியா கூட்டிட்டு போய், இந்த டீம் சீக்கிரமே விற்கப்படலாம், அப்படி நடந்தா நீ ஒரு சிறந்த டிரைவர்னு உலகத்துக்கு நிரூபிக்கணும், இல்லைன்னா உன் கரியர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும்னு வார்ன் பண்றான். அதே நேரம் சன்னி ஹேய்ஸ் உள்ள வராரு. சன்னிய பார்த்ததும் ரூபன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா டீம்ல இருக்கிற மத்தவங்க எல்லாம் குழப்பமா பாக்குறாங்க. ரூபன் சன்னி இங்க ஒரு ட்ரையல் ரன்னுக்கு வந்திருக்காருன்னு அறிவிக்கிறாரு. ஆனா யாருக்கும் அது பிடிக்கல. டீம் பிரின்சிபலுக்கும் கூட சம்மதம் இல்ல. சன்னி சும்மா, ஜோஷுவாவோட லேப் டைம் எனக்கு டார்கெட்டா கொடுங்க, நான் ஒரு செகண்ட் கூட ஸ்லோவா இருந்தா வந்த வழியிலேயே போயிடுறேன்னு சொல்றாரு. சன்னி கார்ல இருக்கிற லேப் பத்தி எல்லா விஷயத்தையும் கவனமா பாக்குறாரு. அப்புறம் ட்ராக்குக்கு போறாரு. க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் பந்தயம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவர் எப்படி ஓட்டுவாருன்னு ஆவலா இருக்காங்க. ஆனா அவர் ஆரம்பிச்சதும் சன்னியோட கார் ட்ராக்குக்கு நடுவுல ஸ்பின் ஆகுது. அவர் வேகமா சரி பண்ணிட்டு மறுபடியும் லேப் ஆரம்பிக்கிறாரு. முதல்ல அவர் காரை ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண கஷ்டப்படுறாரு. அவர் ஜோஷுவாவை விட மெதுவா ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா கடைசி செக்டர்ல சன்னி காரை இன்னும் வேகமா முறுக்குறாரு.
அப்போ திடீர்னு கார் தடுப்பு சுவர்ல மோதிடுது. எல்லாரும் அவரை பார்க்க ஓடி வராங்க. ஆனா சன்னி அமைதியா கூலா கார்ல இருக்கிற எல்லா குறைகளையும் கேட்கிட்ட சுட்டி காட்டுறாரு. அப்புறம் அவரோட லேப் டைம் வெளியாகும் போது அவர் குறிவச்ச நேரத்தை விட ஐநூறு மில்லி செகண்ட் வேகமா முடிச்சிருக்காரு. ஜோஷுவாவோட மேனேஜர் அவனோட பப்ளிக் இமேஜ் மற்றும் ஈடுபாட்டை அதிகரிக்க அவனுக்கு அட்வைஸ் பண்றான். வீட்ல ஜோஷுவா அவனோட அம்மா கிட்ட புலம்புறான். டீம் ஜெயிக்கலன்னா ஃபார்முலா ஒன்ல அவனோட இடம் கேள்விக்குறியாகும்னு சொல்றான். இப்போ நிலைமையை இன்னும் மோசமாக்குற மாதிரி ஒரு வயசான ஆள் அவங்க டீம்ல சேர்ந்திருக்காரு. இதுக்கிடையில மீடியால செய்தி பரவுது, சன்னி ஹேய்ஸ் ஃபார்முலா ஒன்க்கு திரும்பி வராரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மோசமான விபத்துல அவரோட கரியர் முடிஞ்சுது. பத்து வருஷம் கழிச்சு ஒரு கம்பேக் கொடுத்தாரு. ஆனா அவருக்கு எதுவுமே செட் ஆகல. ஒரு கட்டத்துல சன்னி நியூயார்க் நகரத்துல டாக்ஸி டிரைவரா கூட வேலை செஞ்சிருக்காரு. இப்போ அவர் ஒரு டீம்ல சேர்றாரு. அந்த டீம் தன்னோட வரலாறுல ஒரு முறை கூட டாப் டென்குள்ள வந்ததில்ல. சீக்கிரமே சன்னிக்கும் ஜோஷுவாக்கும் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஜோஷுவா கிண்டலா எங்க டீம் இப்போ வயசானவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குதுன்னு மீடியாட்ட சொல்றான். நிருபர்கள் சன்னி கிட்ட அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி கேக்குறாங்க. அவர் எப்படி ஒரு சூதாடியாக வாழ்ந்தாரு, எப்படி மூணு தடவை கல்யாணம் பண்ணாரு, எதுவுமே நிலைக்கலன்னு கேக்குறாங்க. கடைசியா முதல் ரேஸுக்கான நேரம் வருது. சன்னி ஜோஷுவா வர்றதுக்கு முன்னாடியே டிராக்குக்கு வந்துடுறாரு. இந்த நேரத்துல ஜோஷுவாவோட அம்மா பிரஸ் கான்பரன்ஸ்ல அவன் பேசினதுக்கு சன்னி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வற்புறுத்துறாங்க. அதனால ஜோஷுவா முழு மனசு இல்லாம சன்னி கிட்ட ஒரு சாரி சொல்றான். ரூபனும் சன்னியும் இந்த ரேஸ் பத்தி ரொம்ப பதட்டமா இருக்கிறாங்க. ரேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரூபன் சன்னிய பீட்டர் பேனிங்கிற ஒரு முதலீட்டாளருக்கு அறிமுகப்படுத்துறாரு. அவர்தான் இந்த டீம் ஜெயிக்கணும்னு உண்மையாவே விரும்புற ஒரே போர்டு உறுப்பினர். ரேஸ் ஆரம்பிக்குது. சன்னி கார்ல உட்கார்ந்திருக்கும் போது தனக்குள்ளேயே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. நான் இங்க என்ன பண்றேன்? டயர்களை சூடுபடுத்த டிரைவர்கள் ஃபார்மேஷன் லேப் போறாங்க. ஆனா சன்னி மட்டும் நகரல. கமெண்டேட்டர்கள் இதை உடனே கவனிச்சு சன்னி ரேசிங்ல இருந்து ரொம்ப காலம் வெளியில இருந்துட்டாரு, ஒருவேளை அவருக்கு இந்த புது கார் புரியல போலன்னு சொல்றாங்க. அப்போ திடீர்னு சன்னி ஆக்சலரேட் பண்றாரு. அவர் கிரீட்ல கடைசியா நிக்கிறாரு. அப்போதான் எல்லாருக்கும் இது ஒரு தந்திரம்னு புரியுது. இப்போ அவரோட டயர்கள் மத்தவங்க டயர்களை விட ரொம்ப சூடா இருக்கு. இது அவருக்கு அட்வான்டேஜ். இந்த அட்வான்டேஜை பயன்படுத்தி சன்னி ஒவ்வொரு காரா முந்த ஆரம்பிக்கிறாரு. ஒரு ரெட் புல் கேரை கூட அவர் பாஸ் பண்றாரு. ஆனா அவங்களோட டயர்களும் சூடானதும் அவங்க அவரோட லீடை திரும்ப எடுத்துக்கிறாங்க. இதுக்கிடையில ஜோஷுவா பிட் ஸ்டாப்புக்கு போறான். அதுக்கு ஏழு செகண்ட் ஆகுது. சன்னி வரும்போது அவரோட ஸ்டாப் இன்னும் அதிகமா ஒன்பது செகண்டுக்கு மேல ஆகுது. இப்போ ரெண்டு டீம்மேட்ஸும் ட்ராக்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க. ஜோஷுவா தன்னோட க்ரூக்கு ரேடியோ பண்றான். சன்னிய தன்னை கடந்து போக விட சொல்லி கேட்கிறான். ஆனா சன்னி மறுத்துடுறாரு. அவர் தன்னோட நிலையை விட்டு தர மாட்டாரு. சீக்கிரமே ரெண்டு டீம்மேட்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க.
பிட் வால்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ரூபன் கோவப்படுறாரு. அந்த குழப்பத்துல சன்னிக்கும் ஜோஷுவாக்கும் மோதல் ஏற்படுது. ரெண்டு கார்களும் ரேஸ்ல இருந்து வெளியேறிடுது. ஜோஷுவா கோபத்துல உள்ள வரான். இந்த டீம்ல என்ன நடக்குதுன்னு கடுப்பா இருக்கான். ஆனா சன்னி அமைதியா, தவறுகள் நடக்கும், இந்த வாட்டி அது உன்னோடதுன்னு சொல்றாரு. சன்னி டீம் பிரின்சிபலுக்கும் வார்ன் பண்றாரு, இனிமே என்னோட நிலையை விட்டு தர சொல்லி ஆர்டர் பண்ணாதீங்க. அப்புறம் ஜோஷுவா மறுபடியும் சன்னியை எதிர்க்க ட்ரை பண்றான். ஆனா கேமராக்களை பார்த்ததும் மீடியாவுக்காக போலியா சிரிக்கிறான். சன்னி அவனை பார்த்து, அப்படி பல்ல இளிக்க நீ என்னதான் பண்ணிருக்க, வெளியில இருக்கிற மத்த டிரைவர்கள் யாரும் நம்மளை மதிக்கலன்னு சொல்றாரு. அதன் பிறகு சன்னி ஐஸ் பாத் எடுக்க போறாரு. ஆனா ரூபன் இன்னும் கோவமா அவர் திட்டுறாரு. சன்னிய டீம்ல சேர்த்ததுக்கு அதுக்குள்ள வருத்தப்படுறாரு. பதிலுக்கு சன்னி அவர்கிட்ட கேட்ட பத்தி கேட்கிறாரு, ஃபார்முலா ஒன்ல முதல் பெண் டெக்னிக்கல் டைரக்டர். ரூபன் பதில் சொல்றாரு, அவ உன் வித்தைக்கெல்லாம் மயங்குற பொண்ணு இல்ல சன்னி. அதனால சன்னி நேரா கேட் கிட்டேயே போய் அதே கேள்வியை கேட்கிறாரு, நீங்க எப்படி இவ்வளவு தூரம் வந்தீங்க? ரூபன் தன்னை சன்னி கிட்ட இருந்து விலகி இருக்க சொல்லியிருக்கிறாருன்னு கேட் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. சன்னி சும்மா பேச்சு போடாம நேரா விஷயத்துக்கு வராரு. நம்ம ஸ்ட்ரெயிட்ஸ்ல மத்த டீம்களை ஜெயிக்க முடியாது. நம்மளோட ஒரே வாய்ப்பு திருப்பங்கள்ல தான். அதனால தான் நான் இந்த காரை இப்போவே மறுவடிவமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா கேட் கடுமையா பதில் சொல்றாங்க, நீ ஒரு ரேஸை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் உன்னோட பேச்சை கேட்பேன். அடுத்து அந்த ரெண்டு டிரைவர்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை காட்டுறாங்க. ஜோஷுவா அதிநவீன சிமுலேஷன்கள்ல பயிற்சி செய்கிறான். சன்னி தன்னோட இயல்பான உள்ளுணர்வுகளையும் பழைய முறைகளையும் நம்பி இருக்கிறாரு. அவங்க வாழ்க்கை முறைகள் ரொம்பவே வேறுபட்டது. மெதுவா ஜோஷுவா சன்னியை கவனிக்க ஆரம்பிக்கிறான். அவர் எப்படி இருந்தாரு, எப்படி பயிற்சி செய்யறாருன்னு பாக்குறான். அடுத்த ரேஸ் நாள் வருது. ஜோஷுவா சன்னி கிட்ட சொல்றான், இன்னைக்கு நாம ஒழுங்கா ரேஸ் பண்ணுவோம், ஹீரோயிசம் எதுவும் வேண்டாம். ஆனா மறுபடியும் ரேஸ் ஆரம்பிச்சதும் சன்னியும் ஜோஷுவாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்புறம் சன்னிக்கு டயர் பஞ்சர் ஆகுது. அவர் சாஃப்ட் டயர்களுக்கு மாறலாம்னு சொல்றாரு. டீம் மறுக்குது. இந்த வெயில்ல சாஃப்ட் டயர்கள் தாக்கு பிடிக்காதுன்னு எச்சரிக்கிறாங்க. அதனால சன்னி சும்மா முன்னாடி போக மறுத்துடுறாரு. டீம் பிரின்சிபல் அவர் கத்துறாரு. ஆனா கடைசியில அவர் பேச்ச கேட்கறத தவிர அவங்களுக்கு வேற வழி இல்ல. சன்னி சாஃப்ட் டயர்களுக்கு மாறி மறுபடியும் வெளியே வராரு. அப்புறம் அவர் வேண்டுமென்றே தன்னோட காரோட முன் பக்கவிங்க இன்னொரு கார் மேல மோத வச்சு டிராக்குக்கு ஒரு பாதுகாப்பு காரை வர வைக்கிறாரு. இது எல்லாரையும் மெதுவாக்குது. சன்னி பிட்ஸ்க்கு திரும்பி தன்னோட விங்க மாத்திக்கிறாரு. அப்புறம் அதே தந்திரத்தை மறுபடியும் செய்யறாரு. இன்னொரு மோதல், இன்னொரு பாதுகாப்பு கார். இந்த முறை அவரோட ரிஸ்கான நகர்வு ஜோஷுவாக்கு உதவுது. சன்னி ரேடியோல சொல்றாரு, ஜோஷுவாவை தொடர்ந்து வேகமா போக சொல்லு, டயர்களை சேமிக்க சொல்லு. ஜோஷுவா இப்போ பத்தாவது இடத்துல போயிட்டு இருக்கான். அப்புறம் சன்னி வேண்டுமென்றே தன்னோட கார பேனர்கள்ல மோதி மூணாவது பாதுகாப்பு காரை வர வைக்கிறாரு. இது ஜோஷுவாவுக்கு டயர்களை மாத்துறதுக்கு சரியான வாய்ப்பு கொடுக்குது. அவனோட பிட் ஸ்டாப் மூன்று செகண்டுக்குள்ள நடந்தா அவன் பத்தாவது இடத்தை தக்க வச்சுக்கலாம். அதுவும் நடக்குது. ஜோஷுவா பிட்ல இருந்து வெளியே வரும்போது இன்னும் பத்தாவது இடத்துல தான் இருக்கான்.
வரலாற்றிலேயே முதன் முறையா ரூபனோட டீம் டாப் டென்குள்ள வருது. எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனா சன்னி ஜோஷுவாவை பார்த்து பத்தாவது இடத்துல முடிச்சதுக்கு ரொம்ப உற்சாகப்படாதன்னு சொல்றாரு. சன்னி கே கிட்ட அவங்க டீல் பத்தி நினைவுபடுத்துறாரு. இந்த முறை கேட் உண்மையாவே அவரோட அறிவுரைகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. கதை அப்புறம் நம்மளை இத்தாலியன் கிராண்ட் பிரிக்கு கூட்டிட்டு போகுது. சன்னியோட வியூகம் இன்னைக்கு முன்னாடி மாதிரியே இருந்துச்சு. அவர் சொன்னாரு, எல்லாரோட கண்ணும் என் மேலதான் இருக்கும், என்னோட கலவரமான ஓட்டுதல் மேல. அதனால ஜோஷுவா தான் நமக்கு இந்த ரேஸ் ஜெயிக்க போறான். ரேஸ் ஆரம்பிக்குது. பலவிதமான தந்திரங்களை பயன்படுத்தி சன்னி ஜோஷுவாவுக்கு பொசிஷன்ல ஏற உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரு. சன்னியோட முக்கிய டார்கெட் மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன். அவர் அவரை தந்திரமா மெதுவாக்கி ஜோஷுவாவை நாலாவது வரைக்கும் உயர விடுறாரு. ஆனா அப்புறம் வானிலை மாறுது. டிராக்ல மழை கொட்ட ஆரம்பிக்குது. இப்போ டிரைவர்கள் ஈரமான கல டயர்களுக்கு மாறணும். ஆனா ஜோஷுவா வெளியிலே இருக்கான். சீக்கிரமே ரெண்டாவது வரைக்கும் போறான். அதனால சன்னி மறுபடியும் வெர்ஸ்டாப்பன் மேல தன்னோட கவனத்தை செலுத்துறாரு. ஜோஷுவாவை முதல் இடத்துக்கு கொண்டு வர போதுமான நேரம் அவரை பிடிச்சு வைக்க திட்டமிடுறாரு. பிட் ஸ்டாப்ல இருந்து சன்னி வெர்ஸ்டாப்பனுக்கு முன்னாடி வந்து அவரை வேண்டுமென்னே மெதுவாக்குறாரு. ஆனா விதிகளின்படி அவர் கடைசியில வெர்ஸ்டாப்பனை கடந்து போக விடணும். ஜோஷுவா அவங்களுக்கு பின்னாடி வரான். சன்னி அவனுக்கு சரியான ஓவர்டேக்கை செட் பண்றாரு. அவர் ஜோஷுவா கிட்ட ஸ்ட்ரெயிட்ல வரைக்கும் காத்திரு, பொறுமையாருன்னு சொல்றாரு. ஆனா ஜோஷுவா கேட்கல. அவன் ரொம்ப சீக்கிரமா நகர்றான். அதனால ஒரு பயங்கரமான பயமுறுத்தும் விபத்து ஏற்படுது. சன்னி உடனே தன்னோட காரை நிறுத்தி ஜோஷுவாவோட எரியும் சிதைவுக்கு ஓடி அவனும் வெளியே இழுக்கிறாரு. ஜோஷுவாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அவசரமா கூட்டிட்டு போறாங்க. அவனோட அம்மா சன்னிய கோவமா எதிக்கிறாங்க. ஏன் என் மகனை இவ்வளவு ஆபத்தான ரிஸ்க் எடுக்க தூண்டின, அவன் உயிரை இழந்திருக்கலாம். எந்த விளக்கத்தையும் கேட்க மறுத்து இது மறுபடியும் நடக்க விடாதுன்னு எச்சரிக்கிறாங்க. அப்புறம் சன்னி மீடியாவை எதிர்கொள்றாரு. அங்க நிருபர்கள் ஜோஷுவாவோட விபத்துக்கு அவரை பழி சுமத்தி குற்றச்சாட்டுகளை வீசுறாங்க. இதுக்கிடையில வீட்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த ஜோஷுவா அடுத்த மூணு ரேஸிலிருந்து தான் ஒதுக்கி வைக்கப்படுவோம்னு தெரிஞ்சுக்கிறான். இதுக்கிடையில கேட் காருக்கு புது மாற்றங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சன்னி குழுவினரை திரட்டி அவர் பிளான்சி காம்பாட்னு சொல்றதை தயார்படுத்துறாரு. அடுத்த ரேஸ்ல சன்னி ஒன்பதுல முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஏழுக்கு ஏறுறாரு. இந்த நேரத்துல ஜோஷுவா தொடர்ந்து குணமடைஞ்சிட்டே இருக்கான். மொத்த குழுவும் ஒன்னா சேர்ந்து முன்னாடி விட கடினமா உழைக்கிறாங்க. சீக்கிரமே சன்னி அஞ்சுல முடிக்கிறாரு. ஆனா ஜோஷுவா ஊக்கப்படுறதுக்கு பதிலா பொறாமைப்படுறான். மூணு ரேஸ்களுக்கு அப்புறம் அவன் கடைசியா டீமுக்கு திரும்புறான். ரேஸ்க்கு முன்னாடி சன்னிக்கு ரசிகர்கள் உற்சாகப்படுத்துறத பாக்குறான். பொறாமையில அவன் வயிறு எரியுது. டிராக்ல ஜோஷுவா தன்னோட வேகத்தை அதிகப்படுத்தி சன்னிய ஆக்ரோஷமா துரத்துறான். அப்புறம் ஒரு ஆர்வக்கோளாறான நகர்வுல அவன் சன்னியோட மோதி சன்னிய ரேஸ்ல இருந்து வெளியேத்துறான். எல்லாரும் கோவமா இருக்காங்க. சன்னி கூட தன்னோட நிதானத்தை இழக்கிறாரு. அவர் ஜோஷுவாவை பார்த்து கத்துறாரு, மறுபடியும் இப்படி எதையும் பண்ணாத, உன் கரியர் அழிக்கணும்னா பண்ணிக்கோ. உன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான ஆளுங்களை நான் பார்த்திருக்கேன். ஆனா ரூபனை துரோகம் பண்ணாத, இந்த டீமுக்கு துரோகம் பண்ணாத.
கேட் இதெல்லாம் நடந்துட்டு இருந்ததை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் லாஸ் வேகாஸ்க்கு போறாங்க. சன்னிக்கு ஒரு அழைப்பிதழ் கார்டு கிடைச்சது. ஜோஷுவாக்கும் அதே கார்டு கிடைச்சது. கேட் வேணும்னே ரெண்டு பேரையும் அங்க கூப்பிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. நீங்க ரெண்டு பேரும் ஒரு அற்புதம் பண்ணலைன்னா நாம எல்லாரும் தெருவுல தான் நிப்போம்னு அவங்க சொல்றாங்க. அவங்க நம்பர் ஒன் டிரைவர் யாரா இருக்கும்னு போக்கர் விளையாட்டு மூலம் தீர்மானிக்க கேட் முடிவு பண்றாங்க. விளையாடும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுங்கன்னு சன்னி மற்றும் ஜோஷுவா கிட்ட கேட் கேட்டாங்க. சன்னி ஜோஷுவா கிட்ட சமூக வலைத்தளங்களையும் அவனோட போனையும் விட்டுட்டு ஓட்டுறதுல மட்டும் கவனம் செலுத்துன்னு அறிவுறுத்தினாரு. ஜோஷுவா போக்கர் கேம் ஜெயிச்சு ஸ்பான்சர் பார்ட்டிக்கு போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் சன்னி கேட் கிட்ட ஃபிளர்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா கேட் அவரை தடுத்து, ஒரு டீம்மேட்டோட நான் அப்படி பண்ண மாட்டேன், அதுவும் அவர் இப்பதான் கேம்ல தோத்துருக்காருன்னு சொன்னாங்க. அப்பதான் சன்னி தன்னோட கார்டுகளை காட்டி உண்மையாதான் ஜெயிச்சதா காட்டினாரு. அன்னைக்கு ராத்திரி சன்னி தன்னோட விபத்து பத்தின ஒரு கெட்ட கனவுல இருந்து எழுந்திருக்கிறாரு. அவரும் கேட்டும் பால்கனிக்கு போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. சன்னி தன்னோட கடந்த காலத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. அவர் சொன்னாரு, நான் சின்ன வயசுல மின்னல் மாதிரி வேகமா இருந்தேன். நான் அடுத்த ஃபார்முலா ஒன் சாம்பியனா வரப்போறேன். ஆனா அப்புறம் ஒரு விபத்து எல்லாம் மாத்திடுச்சு. எல்லாமே இழந்துட்டேன். ரேசிங் மேல இருந்த என் காதலை கூட. கடைசியில நான் மறுபடியும் ஓட்ட ஆரம்பிச்சேன். என் கைக்கு கிடைச்ச எந்த காரா இருந்தாலும் ஓட்டுவேன். அந்த நேரங்கள்ல நான் சந்தோஷமா உணர்ந்தேன். சன்னி பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டாரு. அப்போ ரேஸ் பண்ணும்போது நேரம் மெதுவா போற மாதிரி சில தருணங்கள் இருக்கும். என் இதய துடிப்பு அமைதியாகும். பறக்கிற மாதிரி உணர்வேன். இப்போ நான் அந்த உணர்வை மறுபடியும் தேடுறேன். அது எப்ப திரும்ப வரும்னு தெரியல. ஆனா ஒரு தடவையாவது அதை அனுபவிக்க விரும்புறேன். அப்பதான் ரூபன் வந்தாரு. சன்னி உள்ள இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு கேட் கிட்ட அவரை பத்தி கேட்டாரு. ரூபன் எஃப் ஒன் இயக்குனர்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அவங்க கார்கள்ல செய்யப்பட்ட மாற்றங்கள் விதிகளை மீறுதுன்னு சொன்னாரு. டீம்ல இருந்து யாரோ அவங்க ரகசியங்களை கசிய விட்டுருக்காங்க. அதனால அவங்க கார்கள் இப்போ மறுபரிசீலனையில இருக்கு. பழைய கார்களோட ரேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம்னு சொன்னாரு. ரூபன் கோபமா இருந்தாரு. நாங்க எந்த விதியையும் மீறலன்னு வற்புறுத்தினாரு. எல்லாம் முன்னாடியே ஒப்புதல் வாங்கப்பட்டதுன்னு சொன்னாரு. ரேஸ் ஆரம்பிச்சது. எல்லாம் அவங்க டீமுக்கு எதிரா இருந்துச்சு. சன்னிகிட்ட எப்பவும் வச்சிருக்கிற அதிர்ஷ்ட கார்டு கூட இல்ல. அவர் கவனக்குறைவா ஓட்ட ஆரம்பிச்சாரு. குரூவோட அறிவுறுத்தல்களை பொருட்படுத்தல. அவரோட கவனக்குறைவான வேகத்தால சன்னி ஒரு பயங்கரமான விபத்துக்கு உள்ளானாரு. ஹாஸ்பிட்டல்ல ரூபன் அவரை பார்க்க வந்தாரு. நாம ஏன் தான் இந்த விளையாட்டை விளையாடுறோமோன்னு கேட்டாரு. அப்புறம் சன்னிக்கு அவரோட மருத்துவ ரிப்போர்ட்ஸ் காட்டினாரு. சன்னிக்கு கழுத்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. கடுமையான தலைக்காயம் காரணமாக பார்வை இழப்பு, பக்கவாதம் இல்ல மரணம் கூட ஏற்படும் அபாயம் இருந்துச்சு.
ஆனா இந்த ரிப்போர்ட் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவை, அதாவது அவர் முதல்ல ரேஸ் பண்ணியிருக்கவே கூடாது. ரூபன் கடைசியா கைவிட்டுட்டாரு. அவர் சன்னி கிட்ட இனிமே நீ எங்க டீம்ல இல்லைன்னு சொன்னாரு. இதை வெளியில இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஜோஷுவா அங்கே இருந்து போய் இடைவிடாம பயிற்சி செய்ய ஆரம்பிச்சான். இதுக்கிடையில முதலீட்டாளர் பீட்டர் சன்னியை பார்க்க வந்தாரு. டீம் சரிவின் விளிம்புல இருந்துச்சுன்னு அவர் சொன்னாரு. ஆனா சன்னி வந்ததுக்கு அப்புறம் பல பேர் அதை வாங்க ஆர்வம் காட்டினாங்க. பீட்டர் சன்னிக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. நான் ஒரு புது டீமை உருவாக்குவேன், அது எனக்கு சொந்தமானது, ஆனா நீ தான் டீம் பிரின்சிபல். அடுத்த சாம்பியன்ஷிப்ல நமக்கு ஒரு உண்மையான வாய்ப்பு கிடைக்கும். ரூபனை பத்தி கவலைப்படாத, நான் அவருக்கு ஒரு கௌரவ பட்டத்தை மட்டும் கொடுப்பேன். அடுத்த ரேஸுக்கு அப்புறம் ஒப்பந்தத்தை முடிக்க பீட்டர் விரும்பினாரு. ரூபனை நாசமாக்குறதுக்காக அந்த போலியான ஆவணங்களை தானே தயார் செஞ்சதாகவும் டீம் தோல்வி அடையும் பட்சத்துல தான் தலைமை பொறுப்பேற்க முடியும்னும் அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் காட்சி கடைசி ரேஸுக்கு மாறுது. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜோஷுவா தன்னோட அம்மா கிட்ட விபத்துக்கு அவன்தான் காரணம்னு ஒத்துக்கிட்டான். சன்னி உண்மையிலேயே காத்திருக்க சொல்லியிருக்காரு. ஆனா அவன் கேட்கல. ஜோஷுவா தன்னோட மேனேஜரையும் நிராகரிச்சுட்டான். எல்லா மீடியா நாடகங்களும் வெறும் சத்தம்னு சொல்லிட்டு தான் ரேசிங்ல மட்டும் கவனம் செலுத்த விரும்புறதா சொன்னான். ரேஸுக்கு முன்னாடி அவன் தன்னோட மொத்த குழுவையும் ஜாகிங் கூட்டிட்டு போனான். இது சன்னிகிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு பழக்கம். இதுக்கிடையில பீட்டர் தன்னோட ஒப்பந்தத்தை இறுதி செய்ய தயாராகிட்டு இருந்தாரு. ரூபனுக்கு டீம் தன் கையை விட்டு நழுவி போகுதுன்னு தெரிஞ்சுது. ஆனா அப்பதான் சன்னி ஹேய்ஸ் தன்னோட மறுபிரவேசத்தை செஞ்சாரு. அவர் பயங்கரமா ஆரா ஃபார்மிங் பண்றாரு. ரூபனும் அவரோட டீமும் சன்னியோட நிலைமைக்கு பொறுப்பேற்க மாட்டாங்கன்னு ஒரு சட்ட ஆவணத்தை கொண்டு வந்தாரு. ரூபன் அதை ஏத்துக்கல. ஆனா சன்னி பின்வாங்க மறுத்துட்டாரு. அது என்னை கொன்னாலும் நான் ரேஸ் பண்ணுவேன். அப்புறம் நல்ல செய்தி வந்துச்சு. அவங்களோட மாடிஃபை செய்யப்பட்ட கார்கள் திரும்பவும் அனுமதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த ஆவணங்கள் போலிதான்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. டிராக்ல சன்னி ஹேய்ஸ் திரும்பவும் வந்ததை பார்த்து பீட்டர் அதிர்ச்சி அடைஞ்சாரு. சீசனோட கடைசி ரேஸ் ஆரம்பிச்சது. ரேஸ் நடக்கும்போது சன்னிக்கு உடம்புல ஒரு வலி இருந்துச்சு. ஆனா அதை பொருட்படுத்தாம ஓட்டிட்டு போனாரு. எப்பவும் போல சன்னியோட வேலை ரேஸ் லீடர்களை மெதுவாக்குறது தான். அப்பதான் ஜோஷுவா லீட் எடுக்க முடியும். ஒரே ஒரு டயர் கூட மாத்தாம ஜோஷுவா முதல் இடத்துக்கு ஏறிட்டான். ஆனா சீக்கிரமே மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் மற்றும் சார்ல்ஸ் லெக்லர் அவனை முந்திட்டாங்க. அது ஜோஷுவாவை கடைசியில தன்னோட டயர்களை மாத்த வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கிச்சு. ஜோஷுவா தன்னோட நிலையை திரும்ப பெற உதவுறதுக்கு சன்னி பிட் லேன்ல இருந்து வர ஒரு ஃபெராரிய மெதுவாக்கினாரு. இப்போ ஜோஷுவாவும் சன்னியும் மூணாவது மற்றும் நாலாவதுல ஓடிட்டு இருக்கிறாங்க. மத்த டிரைவர்கள் இன்னும் பிட் ஸ்டாப் செய்ய வேண்டியிருந்ததால ஜோஷுவா முதல் இடத்துக்கு திரும்பவும் வந்தான். அவன் லீட தக்க வச்சிருந்தா போதும். ஆனா அவனோட டயர்கள் மத்தவங்களை விட பழசா இருந்துச்சு. ஃபெராரியும் மெர்சிடிஸும் பின்வாங்கல. ஜோஷுவா கடைசியில பிட் ஸ்டாப் பண்ண வேண்டியிருக்கும். ரூபன் நம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அப்புறம் ஜார்ஜ் ரசல் சன்னியோட மோதிட்டாரு.
ரூபன் என்ன நடந்ததுன்னு பார்த்ததும் அதை ஒரு அற்புதம்னு சொன்னாரு. ரேஸ் சிவப்பு கொடியால நிறுத்தப்பட்டது, அதாவது தற்காலிகமா நிறுத்தப்பட்டது. இது ஒவ்வொரு காருக்கும் பழுது பார்க்க ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. முக்கியமா இது ஜோஷுவாவுக்கும் சன்னிக்கும் ரெண்டு பேருக்கும் புது டயர்கள் கிடைச்சதுன்னு அர்த்தம். இப்போ அவங்க முன்னாடி போட்டியிட முடியும். ஆனா அந்த விபத்து ஒரு கேள்வியையும் எழுப்பிச்சு. சன்னி வேணும்னே அதை உண்டாக்கினாரா? மறுபரிசீலனைக்கு அப்புறம் சன்னிக்கு சாதகமா முடிவு வந்துச்சு. எந்த பெனால்ட்டியும் கொடுக்கப்படல. ரேஸ் மறுபடியும் ஆரம்பிச்சது. ஹாமில்டன் முதல்ல, லெக்லர் ரெண்டாவது, ஜோஷுவாவும் சன்னியும் மூணு மற்றும் நாலுல இருந்தாங்க. இந்த வாட்டி புது டயர்களோட சன்னி மறுபடியும் ஜோஷுவாவை முன்னாடி போக உதவ ஆரம்பிச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லெக்லர் பின்னாடி விட்டுட்டாங்க. இப்போ லூயிஸ் ஹாமில்டன் மட்டுமே அவங்களுக்கும் வெற்றிக்கும் இடையில இருந்தாரு. ஆனா அவரை கடந்து போக ஒருத்தர் தியாகம் செய்ய வேண்டி இருந்துச்சு. சன்னி அதை செய்ய முடிவு பண்ணாரு. அவர் ஹாமில்டனை மெதுவாக்கி ஜோஷுவாவுக்கு லீட் கொடுத்தாரு. ஆனா ஹாமில்டன் அவ்வளோ சீக்கிரமா விடல. அவர் திரும்பி சண்டை போட்டு சன்னிய முந்தி முதல் இடத்துக்கு ஜோஷுவாவை சவால் விட ஆரம்பிச்சாரு. சண்டையில ஹாமில்டனும் ஜோஷுவாவும் மோதி ரெண்டு பேரும் ரேஸ்ல இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அதனால சன்னி முதல்ல இருந்தாரு. அந்த தருணத்துல அவர் பேசிட்டு இருந்த அமைதியை கடைசியா உணர்ந்தாரு. அவர் மின்னல் வேகத்துல டிராக்ல பறந்தாரு. சன்னி பினிஷ் லைனை கடந்து தன்னோட கனவை நிறைவேற்றினாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஜோஷுவாவும் சந்தோஷமா இருந்தான். ரூபன் டீமோட அடுத்த மூணு வருஷம் பாதுகாப்பா இருந்தாரு. பீட்டரோட திட்டம் முழுசா தோல்வி அடைஞ்சுது. ரேஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சன்னி டிராஃபிய ரூபனுக்கு கொடுக்க சொன்னாரு. அவர் கேக்கிட்ட சும்மா குட் பை சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரு. சில நாட்களுக்கு அப்புறம் அவர் தனியா பாலைவனத்துக்கு ஒரு ரேஸ் டோர்னமெண்ட்டுக்கு போனாரு. அவர் யாரோ ஒருத்தர்கிட்ட டிரைவரை தேடுறீங்களான்னு கேட்டாரு. அவங்க தங்க கிட்ட போதுமான பணம் இல்லைன்னு சொல்றாங்க. சன்னி இதை பணத்துக்காக பண்ணலன்னு சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைப் செய்யுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.